முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி எழுபது. தலைப்பு அறத்தின் திருவுருவம் யுதிஷ்டிரன். Yudhishthira, the embodiment of virtue. Virata Parva, section seventy. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி நாற்பத்தி ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்கள் தங்களை நன்கு அலங்கரித்துக் கொண்டு விராடனின் சபையில் மன்னர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்வது. அங்கே அந்த விராடன் அதைக் கண்டு கோபமுற்று கங்கனை நிந்திப்பது. அர்ஜுனன் விராடனை பரிகசிக்கும் வகையில் யுதிஷ்டிரனின் புகழைச் சொல்வது. இப்பொழுது விராட பருவம் பகுதி எழுபது, அறத்தின் திருவுருவம் யுதிஷ்டிரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். பிறகு அன்றிலிருந்து மூன்றாவது நாளில் குளித்து முடித்து வெள்ளுடை உடுத்தி அனைத்து வகைகளிலான ஆபரணங்களும் தரித்துக் கொண்ட அந்த பெரும் தேர் வீரர்களான ஐந்து பாண்டவ சகோதரர்களும் தங்கள் நோன்பை முடித்து ஐந்து மதங்கொண்ட யானைகளைப் போல யுதிஷ்டிரனை தலைமையாகக் கொண்டு பிரகாசத்துடன் அரண்மனை வாயிலுக்குள் நுழைந்தனர். விராடனின் சபா மண்டபத்துக்குள் நுழைந்த அவர்கள் மன்னர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அரியணைகளில் அமர்ந்து கொண்டு வேள்வி பீடத்தில் இருக்கும் நெருப்புகள் போல பிரகாசமாக ஒளிர்ந்தனர். அப்படி பாண்டவர்கள் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்த பிறகு பூமியின் தலைவனான விராடன் தனது அரச அலுவல்களை முடித்து தனது சபையை நடத்த அங்கே வந்தான். சுடர்விடும் நெருப்புகளைப் போன்ற ஒப்பற்ற பாண்டவர்களைக் கண்டு சிறிது நேரம் அந்த மன்னன் விராடன் சிந்தித்தான். பிறகு கோபம் நிறைந்த மச்சைய மன்னன் மருதர்களால் சூழப்பட்ட தேவர்கள் தலைவனைப் போல அமர்ந்திருந்த கங்கனிடம் பேசினான். அவன் விராடன், பகடையாட்டக்காரனான நீ என்னால் சபை உறுப்பினராகவே அமர்த்தப்பட்டாய். அழகிய ஆடைகளும் ஆபரணங்களும் அணிந்து கொண்டு அரச ஆசனத்தில் நீ எப்படி அமரலாம் என்று கேட்டான் விராடன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். ஓ மன்னா ஜனமேஜயா, விராடனின் சொற்களை கேட்டு அவனை கேலி செய்ய விரும்பிய அர்ஜுனன் அவனிடம் விராடனிடம் புன்னகையுடன் சொன்னான். இந்த மனிதர், ஓ மன்னா விராடரே, இந்திரனுடன் சேர்ந்து ஒரே ஆசனத்தில் அமர தகுந்தவராவார். அந்தணர்களுக்கு தன்னை அர்ப்பணித்து வேதங்களை அறிந்து ஆடம்பரம் மற்றும் உடல் இன்பங்களை அலட்சியப்படுத்தி வேள்விகள் செய்வதை வழக்கமாகக் கொண்டு நோன்புகளில் நிலைத்து நின்று சக்தி கொண்ட அனைத்து மனிதர்களிலும் முதன்மையானவரும் பூமியில் உள்ள அனைவரிலும் புத்திசாலித்தனத்தில் மேன்மையானவரும் தவத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவரும் பல்வேறு ஆயுதங்களை அறிந்தவருமான இவர் உண்மையில் அறத்தின் உருவமாவார். உடல் கொண்டு வந்த தர்மதேவன் ஆவார். மூன்று உலகத்திலும் உள்ள அசையும் மற்றும் அசையாத உயிரினங்களில் யாரும் இத்தகு இவர் கற்று வைத்திருக்கும் ஆயுதங்களின் அறிவை இதுவரை அடைந்ததில்லை, இனி அடையப் போவதும் இல்லை. தேவர்களிலோ அசுரர்களிலோ மனிதர்களிலோ ராட்சசர்களிலோ கந்தர்வர்களிலோ யக்ஷ தலைவர்களிலோ கிண்ணர்களிலோ ஊர்க்கர்களிலோ இவரைப் போன்ற ஒருவரும் இல்லை. பெரும் முன்னறிதிறமும் அதாவது தீர்க்க தரிசனமும் சக்தியும் கொண்டு குடிமக்கள், மாகாணங்களில் வசிப்பவர்கள் ஆகியோரால் விரும்பப்படும் இவரே பாண்டு மகன்களில் பாண்டவர்களில் பெரும் பலமிக்க தேர் வீரராவார். வேள்விகளை செய்பவரும் அறநெறிகளுக்கு தன்னை அர்ப்பணித்தவரும் ஆசைகளை அடக்கியவரும் பெரும் முனிவரை போன்றவருமான இந்த அரச முனி அனைத்து உலகங்களாலும் கொண்டாடப்படுபவராவார். பெரும் பலமும் பெரும் புத்திசாலித்தனமும் திறனும் உண்மையும் அதாவது சத்தியமும் கொண்ட இவர் தனது புலன்கள் அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவராவார். செல்வத்தில் இந்திரனுக்கும் குவியல்களால் குபேரனுக்கும் நிகரான இவர் பெரும் பராக்கிரமம் மிக்க மனுவைப் போல உலகங்களை பாதுகாப்பவராவார். இவர் பெரும் பலமிக்கவராவார். அனைத்து உயிரினங்களிடத்தும் அன்பு பாராட்டும் இவர் குருகுலத்தின் காளையும் நீதிமானுமான மன்னன் யுதிஷ்டிரை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த மன்னனின் சாதனைகள் சூரியனைப் போன்ற சுடர்மிகும் சுடர்மிகும் பிரகாசம் கொண்டவையாகும். அந்த சூரியனின் கதிர்களைப் போலவே இவரது புகழும் அனைத்து திக்குகளுக்கும் பயணித்துக் கொண்டே இருக்கிறது.
உதய சூரியனின் கதிர்களைப் போன்ற சுடர்மிடும் சுடர்மிகும் பிரகாசம் கொண்ட இவர் குருக்களின் மத்தியில் வசித்தபோது, ஓ மன்னா விராடரே, வேகமான பத்தாயிரம் யானைகள் இவரை பின்தொடர்ந்து செல்லும். ஓ மன்னா விராடரே, சிறந்த குதிரைகளால் இழுக்கப்பட்டு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட முப்பதாயிரம் தேர்கள் இவரை பின்தொடர்ந்து செல்வது வழக்கம். ரத்தினங்கள் ஒளிரும் காது வளையங்கள் அணிந்த எண்ணூறு துதிபாடிகளும் பாணர்களும் இந்திரனை புகழும் முனிவர்களைப் போல இவரது புகழையே அந்த காலத்தில் பாடிக்கொண்டிருந்தனர். ஓ மன்னா விராடரே, கௌரவர்களும் இந்த பூமியின் பிற தலைவர்களும் தேவர்கள் குபேரனுக்காக காத்திருப்பது போல இவருக்காக எப்போதும் அடிமைகள் போல காத்திருப்பார்கள். பிரகாசமான கதிர்கொண்ட சூரியனைப் போல இருக்கும் இந்த உயர்ந்த மனிதன் யுதிஷ்டிரர் இந்த பூமியின் அனைத்து மன்னர்களையும் உழவர் வர்க்கத்தினர் போல தனக்கு கப்பம் கட்ட வைத்தார். உயரான்ம ஸ்நாதகர்கள் எண்பத்தெட்டாயிரம் பேர் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அற்புத நோன்புகள் பயிலும் இந்த மன்னனையே நம்பியிருந்தனர். இந்த ஒப்பற்ற தலைவன் யுதிஷ்டிரன் முதிர்ந்தவர்களையும் ஆதரவற்றவர்களையும் முடமானவர்களையும் குருடர்களையும் தனது மகன்களைப் போல பாதுகாத்து தனது குடிகளை அறம் சார்ந்து ஆட்சி செய்தார். அறநெறியில் உறுதியாக தன்னடக்கத்துடன் கோபத்தை அடக்கும் திறனுடன் தாராள குணம் மிகுந்து அந்தணர்களுக்கு தன்னை அர்ப்பணித்து உண்மையுடன், அதாவது சத்தியத்துடன் இருந்த இவர் பாண்டுவின் மகனாவார். இவரது யுதிஷ்டிரனது யுதிஷ்டிரனது செழுமையும் பராக்கிரமும் மன்னன் சுயோதனனையும், அதாவது துரியோதனனையும், கர்ணன் மற்றும் சுபலனின் மகன் சகுனி அடங்கிய அவனது தொண்டர்களையும் துன்புறுத்தியது. ஓ மனிதர்களின் தலைவரே விராடரே, இவரது அறங்கள் எண்ண இயலாத முடிவிலித்தன்மை கொண்டவை. அறநெறிக்குத் தன்னை அர்ப்பணித்திருக்கும் இந்த பாண்டுவின் மகன் எப்போதும் ஊரிழைப்பை தவிர்ப்பவராவார். எப்போதும் ஊரிழைப்பதை தவிர்ப்பவராவார், அதாவது அஹிம்சைவாதியாவார். இத்தகு குணங்களை கொண்ட மன்னர்களில் காளையான இந்த பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன், ஓ ஏகாதிபதி விராடரே, இந்த அரசாசனத்தை அடைய தகுதி வாய்ந்தவரே ஆவார். இத்துடன் விராட பருவம் பகுதி எழுபது, அறத்தின் திருவுருவம் யுதிஷ்டிரன் இப்பதிவு நிறைவுற்றது.